ஈவா ஸ்டாலின் பிசினஸ் ஸ்கூலின் 7ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. தாம்பரத்தில் உள்ள ஈவா ஸ்டாலின் பிசினஸ் ஸ்கூலின் 7வது பட்டமளிப்பு விழாவில் நியூஸ் 7 தமிழின் இயக்குனர் வை வேல்முருகன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். இவ்விழாவிற்கு கல்லூரியின் சேர்மன் ஸ்டாலின், கல்லூரியின் இயக்குனர் ஜானட் இவான்சலி மேரி ஆகியோர் தலைமை தாங்கினர். விழாவில் 7 இளங்கலை மாணவர்கள், 18 முதுகலை மாணவர்கள் என மொத்தம் 25 பேருக்கு நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியின் இயக்குனர் வேல்முருகன் பட்டங்களை வழங்கினார். இதில் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் ஜே முத்துரமேஷ் நாடார், பொதுச் செயலாளர் சே வீரகுமார் நாடார், தலைமை நிலை செயலாளர் வாசி பொன்ராஜ் நாடார் மற்றும் ஊரப்பாக்கம் நாடார் சங்க தலைவர் வைகுண்டராஜன் நாடார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் பேசிய நியூஸ் 7 தமிழ் இயக்குனர் வேல்முருகன், பொதுவாக யாருக்காகவும் தங்களை மாற்றிக்கொள்ளாதீர்கள் என பலரும் கூறுவார்கள். ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன் என்றும், நாம் மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றும் மாணவர்களுக்கு அறிவுரை கூறினார்.
இது வந்து லைஃபுக்கு வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுடைய லைஃப்பில் வந்து. ஸோ இது வந்து நிறைய பேர் சொல்கிறது இல்லை. நம்ம வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ நீயா இரு அப்படிம்பாங்க. ஸோ நீங்கள் சேஞ்ச் ஆகாதீங்க யாருக்காகவும், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ நீங்கள் அப்படியே இருப்பாங்க போது அது வந்து but I don't like that line. Because நம்ம வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கணும், நல்லதாக மாறிக்கிட்டே இருக்கணும், டியூன் ஆகிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த சமுதாயத்துக்கு வந்து எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா என்ன பண்ணணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வீக்னஸ் என்ன, நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளும் எதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அதெல்லாம் நம்ம ஷார்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம எதெல்லாம் வீக்காக இருக்குமோ அதெல்லாமே என்ன பண்ணணும், சேஞ்ச் ஆகிட்டே இருக்கணும். நிறைய பேர் வந்து ரொம்ப ஷை டைப்பாக இருப்பாங்க, நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. அதெல்லாமே நம்ம என்ன பண்ணுறது, நம்மளுடைய வீக்னஸ். சிலவங்க வந்து இங்கிலீஷ் கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க. அது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம அதெல்லாம் வந்து அட்டாக் பண்ணணும். ஸோ அதில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி அதை வந்து நம்ம டெவலப் பண்ணணும்.